வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி தலைப்பு தன்னிலை விளக்கம் நான் யார் பொருளா சக்தியா உடலா அறிவா உயிரா இவை ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்க முடியுமா என ஆழ்ந்து சிந்தித்தால் இவற்றில் எதுவும் தனித்து இல்லை எல்லாம் சேர்ந்த ஒரு இயக்க சிறப்பே நான் என அறிவோம் உடல் வரையில் எல்லை கட்டி அதுவரையில் நான் என்று எண்ணியிருந்த காலமும் உண்டு அன்று வரை அறிவு அறிந்திருந்த பக்குவநிலை அது உருவத்தை ஆராயும் கால் அது அணுக்களின் கூட்டமாக தோன்றுகிறது அறிவை நோக்கி ஆராயும் கால் அது உடலியக்க சக்தியின் ஒரு பிரிவு இயக்கம் என விளங்குகின்றது சக்தி என்பது என்ன என ஆராயும் கால் அது எங்கும் நிறைந்த ஒரு அகண்டாகார பெருவெளியின் எழுச்சி அணுவின் மூலம் இயக்க வேகமான நிலை என தெளிவாகிவிடுகின்றது ஆகவே அகன்ற பெருவெளியாக அணுவாக இயக்க சக்தியாக அறிவாக இருக்கும் பல்வேறு நிலைகளும் ஒன்றாக காட்டும் ஒரு பேரியக்கமே நான் எனப்படுவது ஒளி அல்லது ஒளி எழுச்சி பெறும் பொருட்களின் நிலை இயக்கம் இவைகளுக்கேற்ப பல பேத அளவாக இருந்த போதிலும் ஒளி ஒளி என்ற தத்துவத்தில் வேறுபட்டவை அல்ல அதுபோலவே எல்லா ஜீவன்களிலும் உள்ள அறிவு பல பேத நிலைகளில் இயங்கிய போதிலும் அறிவு என்ற தத்துவத்தில் ஒன்றே ஆகவே நான் பரவலி என்ற நிலையில் எங்கும் நிறைந்த பூரணமாகவும் சக்தி என்ற நிலையில் அணுக்களின் கூட்டு பக்குவ பரிணாம சந்தர்ப்ப சந்திப்புகளுக்கேற்ப பலவித இயக்க வேறுபாடுகளாகவும் அறிவு என்ற நிலையில் அந்தந்த ஜீவராசிகளின் புலன் அமைப்பு தேவை பழக்கம் சூழ்நிலை அனுபவம் இவைகளுக்கு பலவிதப்பட்ட நிலைகளாகவும் உருவம் என்ற நிலையில் அணுக்களின் கூடுதலுக்கேற்ப பலவித அமைப்புகளாகவும் இருக்கிறேன் என கொள்ளுதல் சரியான முடிவாகும் எனவே நான் வேறு பிரபஞ்சம் வேறு அல்ல நான் வேறு இயற்கை வேறு அல்ல நான் என்பதை எதிலிருந்தும் பிரித்து எடுக்கவோ பிரித்து பேசவோ முடியாது ஒன்றாகவும் பலவாகவும் எல்லாமாக ஏக தொடர்நிலையில் இருப்பதே நான் என்பதாகும் அருபநிலையில் ஏகமாக உருவநிலையில் சிதறொன்று தோன்றும் பலவாக அருபத்தில் உருவங்கள் அனைத்தும் அடக்கம் பெற்றும் உருவங்கள் அனைத்திலும் அருபநிலை நிறைந்தும் ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்க முடியாத அகண்ட பேரியக்கமாகிய தத்துவமே நான் என்பது ஆகும் அருள் தந்தை அவர்கள் வாழ்க வளமுடன்